அறிவியக்க நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜனாதிபதி தேர்தல் மிகவும் சூடு பிடித்திருக்கின்ற இந்த காலப்பகுதியில் நாங்கள் தமிழர்கள் ஒரு தரப்பாக எடுத்த தீர்மானங்கள் வந்து எந்த வகையில் இருக்குது, அது இலங்கையினுடைய அரசியல் யா அரசியலை வந்து எப்படி மாற்றி அமைக்கப் போகுதுன்றது ஒரு முக்கியமான விஷயம். இதுவரை காலத்திற்கும் ஏன் இதை பற்றி பேச வேண்டியிருக்கின்றால், இந்த ஜனாதிபதி முறைமை கொண்டு வரப்பட்ட எழுபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இதுவரை காலமும் இந்த ஜனாதிபதி தேர்தலை வந்து தமிழர்கள் கையாண்ட விதம் வேறு. ஆனால் இந்த இந்த மொத்த போக்குக்கும் மாறாக ஒரு புதிய கோணத்தில் tamil தரப்பு இந்த ஜனாதிபதி தேர்தலை கையாளுது, நடைமுறையில் கையாளுது. அப்போ இது வந்து ஒரு மொத்த இதுவரைக்கும் இருந்த காலத்தினுடைய tamil தரப்பு அணுகுமுறையிலேயே ஒரு பெரிய மாற்றத்தை சுழட்டி போட்டு விட்டுது. அப்போ இது சிங்கள தேசத்தில் உருவாக்க போகிற புரிதல் என்னன்றதுதான் இங்கே முக்கியமானது. இப்போ இங்கே நாங்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னு சொன்னால், இலங்கையினுடைய அரசியல் யாப்பு tamil பேசும் மக்களுக்கு எதிரானதுன்றது உங்களுக்கு தெரியும். அப்ப இலங்கையினுடைய அரசியல் யாப்புன்றது தான் ஒரு பெரும் ஆயுதமாக இருக்குது, ஒடுக்குமுறைக்கான ஆயுதமாக இருக்கு, அது சட்ட ஆயுதம். என்ன அரசியல் யாப்பில் இடமில்லை என்றதுதான் நாங்கள் கேட்கின்ற எல்லா வகை வகை தீர்வுகள், அதாவது நாங்கள் கேட்கின்ற எல்லா கோரிக்கைகளுக்கும் சர்வதேசத்தினுடைய அழுத்தங்கள் இருக்கின்ற போது அவர்கள் சொல்லுகின்ற விஷயம் சில அரசியல் யாப்பில் செய்ய இடம் இல்லை என்றோம், அல்லது அரசியல் யாப்பை மாத்துறதுக்கான பாராளுமன்றத்தின் பலம் இல்லை என்றது. அப்ப இந்த அடிப்படையை வச்சு கொண்டுதான் தமிழர்களுக்கு எதிரான விடயங்களை பயன்படுத்த முடிஞ்சுது. அதே நேரத்தில் தாங்கள் பலமாக இருக்கின்ற போது, தென்னிலங்கை அரசியல் பலமாக இருக்கிற போது இந்த பலத்தை வச்சுக்கொண்டு இந்த நிறைவேற்று ஜனாதிபதி பாராளுமன்றம் இந்த அரசியல் யாப்பினுடைய சட்ட பலத்தை வச்சு தமிழர்களுக்கு எதிரான சட்டங்களை உருவாக்குறதுக்கும், அல்லது ஏற்கனவே பகிர்ந்தளிக்கப்பட்ட மாகாண சபை போன்ற அலகுகளுடைய அதிகாரத்தை மீளப் பெறுவதற்குமான ஒரு ஆயுதமாகவும் இருக்கிறது இந்த அரசியல் யாப்பு தான். அப்ப இந்த அரசியல் யாப்பு தான் ஜனநாயக உலகத்தில் ஜனநாயக ரீதியாகவே அர்த்தப்படுத்தி கொண்டு ஒரு ஒடுக்குகின்ற ஆயுதமாக இருக்கு. அப்ப இந்த ஜனா இந்த ஜனாதிபதி முறைமையும் இந்த அரசியல் யாப்புக்குள்ள தானே இருக்கு. ஆனா இந்த அரசியல் யாப்பினுடைய ஒரு ஓட்டை என்னென்றால், அதாவது tamil பேசும் மக்களை பொறுத்த வரைக்குமான ஒரு லூப் ஹோல் என்னவாக இருக்குது என்றால், இந்த அரசியல் யாப்பில இலங்கையினுடைய அரசியல் அதிகாரம் அதிகமும் குவிக்கப்பட்டிருக்கிறது ஜனாதிபதியில. இந்த ஜனாதிபதி என்றது பாராளுமன்றத்தால் தெரிவு செய்யப்படாமல் மொத்த மக்களாலேயும் ஒரு தனி தேர்தலால தெரிவு செய்யப்பட்டது ஒரு ஜனாதிபதி உருவாகிறார் என்றதுதான் இந்த அரசியல் யாப்பு. இதுதான் இந்த லூப் ஹோல்.
அதாவது மொத்த அதிகாரமும் ஜனாதிபதியிட்ட குவிக்கப்பட்டிருக்கு. அந்த ஜனாதிபதியை தெரிவு செய்கிற அதிகாரம் பாராளுமன்றத்துக்கு இல்லை, நேரடியாக மக்கள் கையில் இருக்குது. தனித்தேர்தல் மூலமாக அந்த ஜனாதிபதி வாரார். அப்ப இது எவ்வளவுதான் பலங்கள் குவிக்கப்பட்டிருந்தாலும் இந்த நடைமுறையில இது ஏற்படுத்தின சிக்கல் என்னென்றால், சிங்கள தரப்புக்கு உருவாக்கின சிக்கல் என்னென்னு சொன்னால், இந்த ஜனாதிபதி தேர்தலில் தேர்தலில் போட்டியிடுற தரப்புகள், அதாவது பிரதான இரு தரப்புகள் வந்து tamil பேசும் வாக்குகளை நம்பி இருக்க வேண்டி இருக்கின்றது தான். அப்ப இது சிங்கள தேசத்தை பொறுத்தவரைக்கும் கட்சிகள் எல்லாத்தையும் விட்டுருங்க, அதாவது இந்த நாட்டினுடைய அதிகாரத்தை வச்சிருக்கிற அந்த சிங்கள ஐடியாலஜி, அதை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பலவீனமான ஒரு அம்சம். தேர்தலில் போட்டியிடுறவர் tamil பேசும் மக்களை கருத்தில் கொள்ளாமல் தேர்தலை எதிர்கொள்ள முடியாது என்ற நிலைமை நடைமுறையில் உருவாக்கப்பட்டுட்டது, நடைமுறையில் இருக்கு. அப்ப இந்த அரசியல் யாப்பினுடைய மிகப்பெரிய ஓட்டையாக இருக்கிறது வந்து இந்த ஜனாதிபதி முறைமை தான். அப்ப இந்த ஜனாதிபதி முறைமையில பற்றின நிறைய விவாதங்கள் சிங்கள தரப்பில் எடுக்கப்படுது. ஜனாதிபதி முறைமையை அகற்றுறது தொடர்பாக நீங்க நெடுகலும் பார்த்திருப்பீங்க, ஜன ஜனாதிபதி முறைமையை அகற்றுவோம் என்றார். ஆனா இதுக்கு மாற்றீடாக அவர்கள் சிங்கள ஐ சிங்கள ஐடியாலஜிஸ்ட் வச்ச முக்கியமான விஷயத்துல உண்டு, ஜனாதிபதி அதிகாரம் இருக்கும், ஆனால் அது பாராளுமன்றத்துக்குள்ளால ஜனாதிபதி தெரிவு செய்கிற மாதிரி இருக்க வேணும் என்ற ஒரு ஒரு ஆலோசனையை வந்து சிங்கள புத்துஜீவிகள் வைக்கிறார்கள். அதுக்கு காரணம் என்னென்றால், இந்த நாட்டினுடைய வல்லம பொருந்தின அந்த அதிகாரம், இந்த அரசியல் யாப்பின்படி நிறைவேற்றக்கூடிய அதிகாரம் நடைமுறையில ஒரு தேர்தலால் நிர்ணயிக்கப்படுற ஜனாதிபதியாக இருக்கிறதுனால இந்த தேர்தலுக்காக tamil பேசும் மக்களை கருத்தில் கொள்ளாமல் அந்த ஜனாதிபதி அதிகாரத்தை யாரும் அடைஞ்சிட முடியாது என்ற நிலைமை இதுவரைக்கும் இருந்ததுதான். அப்ப இதுல நாங்க பார்த்தோம்னு சொன்னா, இந்த ஜனாதிபதி முறைமை உருவாக்கப்பட்டதிலிருந்து மொத்த தேர்தல் வியூகம், தேர்தலில் ஈடுபடுறார்கள் ஒரு வியூகம் அமைப்பினம் என்ன. அப்ப அந்த தேர்தல் வியூகம், இந்த தேர்தல் வியூகத்தினுடைய பிரதான விஷயமாக இருக்கிறது tamil பேசும் வாக்குகளை கவர்றதுக்கான வியூகம் என்னன்றதுதான். நீங்க அப்ப பாருங்க, பிரேமதாசா ஜனாதிபதியாக உருவாகிறதுல இருந்து, சந்திரிகா ஜனாதிபதியாக உருவாகினதிலிருந்து, மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாக உருவாகினதிலிருந்து இந்த போக்கை வந்து நீங்கள் பார்க்கலாம். tamil பேசும் தரப்பை கருத்தில் கொள்ளாமல், அவர்களை நோக்கி ஒரு வியூகம் அமைக்காமல், அவர்களை கவர்றதுக்கான ஒரு வியூகம் அமைக்காமல் இந்த ஜனாதிபதி தேர்தல் என்றைக்குமே இருதரப்பாலையும் எதிர்கொள்ளப்பட்டதே இல்லை.
ஆனால் கடைசி முறை நடந்தது அது வேறு. கோத்தபாயா அது ஒரு குண்டு வெடிப்பின் மூலமாக முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு சிங்கள தேசியவாதத்தை கிளப்பி அதை உருவாக்கினார். அது இந்த போருக்கு பிறகு நடந்த வெற்றிவாதத்தால் மகிந்த உருவாகினதும், அதுக்கு பிறகு மீண்டும் அந்த இனவாதத்தை கிளப்பி உருவாகினதும் நாங்கள் பார்த்த பார்த்தோம். அது முன்னைய போக்குக்கு மாறாக இருந்தது தான். ஆனால் இன்றைக்கு அந்த போக்கு திருப்பி இல்லை. இந்த போர் வெற்றிவாதத்தினுடைய காலம் முடிஞ்சிட்டு காலாவதி ஆகிட்டு. அப்ப அது காலாவதி ஆகினால் இப்ப மீண்டும் பழைய நிலைமை தான். அதாவது tamil பேசும் வாக்க கருத்துல கொள்ளாமல் ஒரு தேர்தல் வியூகத்தையே வடிவமைக்க முடியாது போட்டியாளர்களால். அப்ப இந்த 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 பலவீனம், அரசியல் யாப்பில் இருக்கிற இந்த பலவீனம் தான் tamil பேசும் தரப்பினுடைய பிரதானமான ஆயுதம், ஜனநாயக ரீதியான ஆயுதம், செல்லுபடியாகக்கூடிய ஆயுதம். இது உள்நாட்டில் மட்டுமில்லை, சர்வதேச அளவில் செல்லுபடியாகக்கூடிய ஆயுதம். எப்படி சர்வதேச அளவில் செல்லுபடியாகக்கூடிய ஆயுதம் என்றால், இலங்கையை கட்டுப்படுத்த, இலங்கையில தாங்கள் காலூண்ட, இலங்கையை தங்களோட செல்வாக்குகளை வச்சிருக்க விரும்புகின்ற அந்நிய சக்திகள் எதுல முழு கவனம் வைப்பினம் என்றால் இந்த ஜனாதிபதி தேர்தலாம் கவனம் வைப்பினம். ஏனென்றால் இலங்கையினுடைய அனைத்து அதிகாரமும் ஜனாதிபதியின் கையில குவி குவிஞ்சிருக்கிறபடியால் ஜனாதிபதி தேர்தல்னால் அவர்கள் தங்களுடைய கருத்தும் கருத்து தங்களுடைய தங்களுடைய கவனத்தை வச்சிருப்பினம். அப்ப இது உள்நாட்டில் மட்டும் இல்லை, இந்த சர்வதேச சக்திகளுக்கும் செல்லுபடியாக கூடிய ஒரு ஆயுதமாக இருக்குது. அதாவது tamil பேசும் தரப்போடு அவர்கள் பேசினாத்தான் அவர்கள் விரும்புகின்ற ஒரு ஜனாதிபதியை இந்த நாட்டில் உருவாக்க முடியும் என்றது. அப்போ உள்நாட்டுக்கும் மட்டுமில்லாமல் சர்வதேச அளவிலேயும் செல்லுபடியாக கூடிய ஒரு வலிமை மிகுந்த, பறிக்க முடியாத, தகர்க்க முடியாத ஒரு ஆயுதமாக இருக்கிறது இந்த லூப் ஹோல் தான் அந்த ஜனாதிபதி தேர்தல் முறைமை. அப்ப அது இந்த போருக்கு பின்னம் இருந்த அந்த வெற்றிவாதத்தால மழுங்கடிக்கப்பட்டாலும் அதனுடைய காலம் காலாவதி ஆகிவிட்டதால மீண்டும் அது பலமடைஞ்சிருக்கு, முன்னரை விடவும் பலமடைஞ்சிருக்கு. ஏனென்றால் போரென்ற விஷயமும் இல்லை, போரென்ற வெற்றிவாதமும் இல்லை. அப்ப நிலைமை முன்னரை விடவும் பலமடைஞ்சிருக்குது. tamil பேசும் வாக்குகள் ஜனாதிபதியை நிர்ணயிக்கிறதுக்கான வாக்குகளாக மாறுறதுக்கு இந்த தருணத்துல தான் இந்த tamil பேசும் தரப்பு வந்து என்ன மாதிரியான முடிவு எடுத்திருக்கு. அதில் ஒரு ரெண்டு விஷயம். ஒன்று மலையக மக்களுடைய தரப்பு, அடுத்தது முஸ்லீம் தரப்பு, அடுத்தது தமிழர் தரப்பு.
அப்போ வடக்கு கிழக்கு மக்களுடைய ஒரு தரப்பாக, அப்போ வடக்கு கிழக்கு மக்களுடைய ஒரு தரப்பாக இந்த விஷயத்தை கையாளுறதுல நாங்கள் இதுவரைக்கும் ஒரு ஒற்றுமையில தான் இருந்திருக்கிறோம். இதுவரை காலம் ஜனாதிபதி காலம், ஜனாதிபதி தேர்தல் துவங்கப்பட்ட காலத்தில் இருந்து இன்றைக்கு வரைக்கும், அது போட்ட வாக்குகள் வெண்டா என்ன தோத்தான, இன்றைக்கு வரைக்குமான tamil தரப்பினுடைய அணுகுமுறை எப்படி இருந்ததென்றால் ஒற்றை தரப்பாக, ஒற்றுமையான ஒரு தரப்பாகத்தான் இருந்தது. அதாவது tamil வடக்கு கிழக்கு தமிழர்களுடைய வாக்கு பெரும்பான்மையாக ஒரு ஒரு போட்டியாளருக்கு தான் விழுந்திருக்கு. மிகச் சிறு பகுதி எதிர்போட்டியாளருக்கு விடலாம். ஆனால் இதுவரைக்குமான எல்லா தேர்தல்களையும் தமிழர்களுடைய வாக்கு ஒரு தரப்புக்கு தான், அதனுடைய பெரும்பான்மை வாக்கு, பெரும்பான்மை என்று சொல்றது ஆக குறைஞ்சது ஐம்பது வீதத்துக்கு மேலே. ஆனால் பொதுவாக பார்த்தா நாங்கள் வாக்கு அளிக்கப்பட்ட வாக்குகளில் எழுபது வீதத்துக்கு மே மேலான வாக்குகள் ஒரு தரப்புக்கு தான் அளிக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு தரப்புக்கு அளிக்கப்படுகின்ற இந்த முறைமை தான் tamil மக்களுடைய பலமாக இருந்தது. ஏனென்றால் அந்த நிலைமையில அரசியல் ரீதியாக எந்த ஜனாதிபதி கவரப்படுகிறாரோ அவருக்குத்தான் tamil மக்கள் மொத்த வாக்கையும் செலுத்துவினம் என்றார். அப்ப அந்த tamil வாக்கை செலுத்துவதற்கான அந்த கட்டளையை tamil மக்களுக்கு தலைமை தாங்குகின்ற அரசியல் தரப்புகள் எடுத்துச்சு. குறிப்பாக விடுதலை புலிகளுடைய காலத்தில் விடுதலை புலிகளும், பிறகு விடுதலை புலிகளுக்கு பின்னான காலத்தில் tamil தேசிய கூட்டமைப்பும் இந்த தீர்மானத்தை எடுத்தது. அந்த தீர்மானத்தை எடுத்ததால ஜனாதிபதி தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு திரட்டப்பட்ட வாக்காகத்தான் அளிக்கப்படும். அது யாருக்கு அளித்தாலும், அது சரத் பொன்சேகாவுக்கு அளிச்சா என்ன, அல்லது ரணிலுக்கு அளிச்சா என்ன, முதல் ஆரம்ப காலத்தில் பிரேமதாசாக்கு அளிச்சா என்ன, சந்திரிகாவுக்கு அளிச்சா என்ன, மஹிந்தாவுக்கு அளிச்சா என்ன, திரட்டப்பட்ட வாக்குகளாகத்தான் ஒரு ஆள் மீது ஒரு ஆளுக்கு போடப்படும் வாக்குகளாக இருந்திருக்கு. இதனால tamil தரப்பு வாக்குகள் என்றது ஒரு சொலிடான வாக்குகள். அதனுடைய தலைமத்துவங்களோட பேசாமல் இந்த தேர்தல் வியூகத்தை அவர்கள் அமைச்சிட முடியாது. எனவே ஜனாதிபதி தேர்தல் முறைமையில முக்கிய வியூகம் வந்து இந்த tamil தரப்பு தான். அதில் நீங்க பார்த்தீங்கன்னா சந்திரிகா பிர பிரதம மந்திரியாக பதினேழு வருஷத்துக்கு பிறகு ஆட்சியை பிடிக்க, இலங்கையினுடைய ஆட்சியை சுதந்திர கட்சி பிடிச்ச போது பாராளுமன்றத்தை பிடிச்சிட்டு ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொள்றதுக்காக அவர் வைத்த வியூகம் உடனடியாக விடுதலை புலிகளோடு சமாதான பேச்சுவார்த்தைக்கு வாரதுண்டு. ஏன் வர வேண்டியிருந்தது என்றால் அந்த ஜனாதிபதி தேர்தலை குறி வச்சு, இல்லாட்டிக்கு ஜனாதிபதியாக வர முடியாது. அப்படி சமாதானம் பேசி அந்த ஆதரவை பெற்று தான் ஜனாதிபதி ஆகினார். அதுபோலதான் தொடர்ச்சியாக வெல்லப்பட முடியாத சக்தியாக இருந்த சந்திரிகாவை பிறகு மீண்டு திருப்பி மஹிந்த போட்டியிடும் போது மஹிந்த விடுதலை புலிகளோட ஒரு ஒரு உடன்பாட்டுக்கு வந்துதான், ஒரு மறைமுக உடன்பாட்டுக்கு வந்துதான் அவர் ஆட்சியை பிடிக்க வேண்டியிருந்தது. இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், அந்த அதாவது tamil தரப்பை கருத்தில் கொள்ளாமல் அவர்களால் வியூகம் அமைக்க முடியாதன்ற. ரணில் பேச்சுவார்த்தைக்கு வந்த போதும், சமாதான பேச்சுவார்த்தைக்கு வந்த போதும் ஜனாதிபதி தேர்தலை கருத்தில் கொண்டுதான் அவர் பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டி வந்தது, அந்த ஆதரவை பெற்றுக்கொள்றதுக்காக. அப்ப இந்த சிங்கள தேசத்தினுடைய ஜனாதிபதி தேர்தல் வியூகம் என்றது அதிகமும் tamil தரப்பை குறி வச்சு தான் இருக்கு. அந்த வியூகத்தில் tamil தரப்பு இல்லாமல் ஒரு வியூகமே இல்லை. ஆனால் இன்றைக்கு இருக்கிற நிலை நிலைமை என்னென்றால், நாங்கள் ஒற்றுமையாக ஒற்றுமைப்படுத்துகிறோம், ஒற்றுமையின் சக்தியாக திரளுகிறோம் என்ற கோஷத்தை முன் வச்சு ஒரு பொது பொது வேட்பாளரை நாங்கள் நிறுத்த வழிக்கிட்டு நிலைமை என்ன ஆகியிருக்குன்னு சொன்னால் tamil தரப்பென்ற ஒன்று இல்லாமல் போயிருக்கு. அதாவது இதுவரைக்கும் திரட்டப்பட்ட வாக்குகளாக சரியாயோ பிழையாயோ நன்மையாகவோ தீமையாகவோ அந்த தீர்மானங்கள் நல்விளைவை தந்தனவா இல்லையா என்பதற்கு அப்பால சிங்கள தேசத்தினுடைய அச்சுறுத்தும் ஒரு ஆயுதமாக இருந்தது ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் அளிக்கும் திரட்டப்பட்ட வாக்கு. ஆனால் இந்த ஏற்கனவே எப்போதும் திரண்டிருந்த மரபு இன்றைக்கு உடைக்கப்பட்டிருக்கு. எப்படி உடைக்கப்பட்டிருக்கின்றால் இந்த பொது வேட்பாளர் நிலைமையோட அது சிதறி போயிட்டு. அப்ப இது ஒற்றுமைப்படுத்துகிறோம் என்றதுக்குனுடைய நிலைமையில இருந்து அது சிதறடிக்கப்பட்ட வாக்குகளாக மாறி இருக்கு. எப்படி சிதறடிச்சிருக்கின்றால், ஒன்று இலங்கை tamil காங்கிரஸ், அகில இலங்கை tamil காங்கிரஸ் அவர்கள் தே தேர்தலை பகிஷ்கரிங்க கொண்டினோம். அடுத்தது ரணிலுக்காக வாக்களிக்கின்ற அங்கையன், douglasdevananda, பிள்ளையான், அங்கே வியாழேந்திரன் போன்றவர்களுடைய அணுகுமுறை, நேரடியான பிரச்சாரம். இதை விட சைலண்டாக இருந்து கொண்டு ரணிலை ஆதரிக்கக்கூடிய ஏனைய எம்பிமாருடைய செயல்பாடுகள். அடுத்தது சஜித்துக்கு வாக்களிக்க சொல்லி கேட்கின்ற கூட்டமைப்பினுடைய தீர்மானம். அடுத்தது பொது வேட்பாளர் என்ற தீர்மானம். அப்ப இந்த வரலாற்றிலேயே இருந்து வந்த ஒற்றுமையான தமிழர்களுடைய ஒற்றுமையான வாக்குகள் என்றது உடைக்கப்பட்டிருக்கு. அந்த ஒற்றுமையான வாக்குகள் சரியாக பயன்படுத்தப்பட்டனவா இல்லையா, நல்விளைவை தந்தனவா இல்லையான்றது இல்லை விஷயம். அது தலைவர்களுடைய தந்திரத்தை பொறுத்தது, அவர்களுடைய வியூகத்தை பொறுத்தது, அவர்கள் உருவாக்குகின்ற பலப்பின்னலை பொறுத்தது. ஆனால் இதுவரைக்கும் இருந்த இந்த இலங்கையினுடைய வரலாற்றிலேயே இருந்த ஒற்றுமையாக திரட்டு திரட்டப்பட்டு செலுத்தப்பட்ட வாக்குகள் இந்த முறைதான் முதல் முறையாக உடைக்கப்பட்டிருக்கு. ஒற்றுமையின் பேரால் உடை உடைக்கப்பட்டிருக்கு. ஒற்றுமையாக நாங்கள் வாக்களிக்க வேண்டும் என்ற கோஷத்தின் பேரால உடைக்கப்பட்டிருக்கு. இந்த இந்த பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டதோடையே எல்லாம் வெவ்வேறு திசைகள்ல போறது சரி என்று ஆகிட்டது. ஒரு தலைமத்தினுடைய தீர்மானம் இங்கு அவசியம் இல்லை என்று ஆகிட்டது. அது நேர்மையின் நேர்மையாகவும் புனிதமாக புனித புனிதமாகவும் உருவாக்கப்படுகின்ற போது, அடுத்தது நேர்ம கட்டது என்று வரும்போது, அடுத்தது சலுகைகளை பெற்றுத்தார என்று வரும்போது, அடுத்தது மிக புனிதமாக நாங்கள் சிங்கள தேசத்தையே புறக்கணிப்போம் என்று சொல்லுகின்ற போது எல்லாம் சிதறடிந்து விட்டன. ஆனால் இதில் ஒரு புனிதமும் கிடையாது.
எல்லாமே அடுத்து வரப்போகின்ற பாராளுமன்ற தேர்தலுக்கான tamil தரப்பினுடைய வியூகத்துக்காகத்தான் இந்த அநீதி மக்களுக்கு இழைக்கப்படுது. அதுதான் முக்கியம். அடுத்து வரப்போகின்ற பாராளுமன்ற தேர்தல் தேர்தலுக்கான tamil தரப்புகள் தங்களுக்குடனான வஞ்சகமான வியூகங்களை அமைக்கிறதுக்காக tamil தரப்புக்கு, tamil மக்களுக்கு இந்த அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. இங்கே மிகப்பெரிய கொடுமை என்னென்றால், இந்த ஜனாதிபதி ஆட்சி வரலாற்றிலேயே இந்த முறைதான் சிங்கள தேசம் சிதறுண்டு போயிருக்கு. சிங்கள தேசம் எவரொருவரும் அறுதி பெரும்பான்மையை பெற முடியாத சூழல் இருக்குது. அப்படி இருக்கிற சூழல்ல தான் நாங்கள் எங்களுடைய மரபை மீறி அந்த ஒற்றுமை ஜனாதிபதி தேர்தலுக்கு ஒற்றுமையாக வாக்கு வாக்களிக்கின்ற அந்த மரபை மீறி கையெறிந்த நிலையில வந்திருக்கிறோம். இதனால இலங்கையினுடைய போட்டியிடுற போட்டியிடுற அவர்களுடைய தேர்தல் வியூகம் வந்து tamil மக்கள் குறித்த கரிசனையை அது இழந்துட்டு, tamil மக்கள் குறித்த கரிசனையை இழந்து போய் tamil மக்களில் செல்வாக்குள்ளவர்கள் மீதான கரிசனையாக மாறிட்டது. அதாவது tamil மக்கள் மீதான அரசியல் கரிசனையை மீறி tamil மக்கள்ல யாரெல்லாம் செல்வாக்குள்ளவர்கள் என்று செல்வாக்குள்ளவர்கள் மீதான கரிசனையாக சிங்கள தேசத்தினுடைய வியூகம் மாறி இருக்கிறத நீங்க கவனிக்கலாம். அது சஜித்தா இருந்தாலும் சரி, ரணிலா இருந்தாலும் சரி, அனுராவா இருந்தாலும் சரி, மஹிந்தவா இருந்தாலும் சரி, அதாவது ராஜபக்ஷ நாமல் ராஜபக்ஷவா இருந்தாலும் சரி, அவர்களுடைய மொத்த வியூகமும் tamil தரப்பினுடைய செல்வாக்குள்ள நபர்கள் என்று மாறி இருக்கிறது. எங்களுக்கு மிகப்பெரிய தோல்வியும் எதிர்காலத்தில் tamil மக்களை கருத்தில் கொள்ளாத ஒரு தேர்தல் முறைமையை தாங்கள், அதாவது தேர்தல் அணுகுமுறையை வகுத்திடலாம் என்று சிங்கள ஐடியாலஜிஸ்ட் வந்து சந்தோஷப்படக்கூடிய காரியமாகவும் இது மாறிட்டது. இதுக்கு யார் பொறுப்பு? இந்த நோக்கத்தின் பின்னாலே இருக்கிறது வியூகம்தான். பகிஷ்கரிக்க சொல்லி சொல்றதும் இன்னொருவருடைய ஆதரவு தான். tamil வேட்பாளருக்கு வாக்களிக்க சொல்றதும் இன்னொருவருக்கு ஆதரவாக முடியக்கூடியது தான். நேரடியாக வாக்களிக்க சொல்றது உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, அதாவது என்னுடைய ஆதரவு. ஆனால் அவரவர்களுடைய தனிப்பட்ட வியூகங்களுக்காக tamil தரப்பு தலைவர்கள் அல்லது தலைமகான் தாங்குகின்ற சக்திகளுடைய தேவைகளுக்காக மிக பலம் பொருந்திய இறுதியாகவும் இருக்கக்கூடிய உள்நாட்டிலையும் சர்வதேச அளவிலையும் செல் செல் செல்லுபடியாகக்கூடிய ஒரு ஆயுதத்தை நாங்கள் கை நழுவி கீழே போட்டுட்டு நிற்கிறோம். மட்டுமில்லை, இனி சிங்கள தேசம் தமிழர்கள் அல்லாத ஒரு தேர்தல் வியூகத்தை தான் அமைக்கும். தமிழர்கள் இல்லாத ஒரு தேர்தல் வியூகத்தை அவர்கள் அமைக்க முடிஞ்சால் இதனாலே தமிழர்களுக்கு இருந்த கடைசி பாதுகாப்பும் இல்லாமல் போகுமா இல்லையா? கடைசி பாதுகாப்பும் இல்லாமல் போகுமா இல்லையா?
என்னதான் இருந்தாலும் ஒரு ஜனாதிபதி அடுத்த முறை ஜனாதிபதி தேர்தலில் தான் வெல்லோணுமன்றதுக்காகத்தான் அஞ்சு வருஷம் வேலை செய்வார். அந்த வேலை செய்கிறதுல அடுத்த முறை மீண்டும் tamil மக்கள் இல்லாமல் தான் வெல்ல முடியாது என்ற அந்த புள்ளி தான் எங்களுக்கான ஆக குறைந்த பாதுகாப்பு. அதுதான் எங்கள்கிட்ட இருக்கு இருக்கிற அவர்களை மிரட்டக்கூடிய ஒரு ஆயுதம். அந்த ஆயுதத்தை இவர்கள் தங்களுடைய tamil தரப்புகள் தங்களுடைய போட்டியால் நாசம் பண்ணிவிட்டார்கள். இந்த பாராளுமன்ற தேர்தலுக்காக அவர்கள் இந்த இலங்கையில் நடக்கின்ற வியூகமும், இலங்கையில் யார் ஜனாதிபதியாக வெல்லக்கூடும், அந்த ஜனாதிபதியால் உருவாகக்கூடிய பாராளுமன்றத்தில், அதாவது இலங்கை அரசியலில் நடக்கக்கூடிய மாற்றம் என்னன்றதை பற்றி அடுத்த காணொலியில் பேசலாம். நல்லது, நன்றி, வணக்கம்.